இப்போ சிறை அப்படிங்கிறது என்னென்னா, நமக்கு ப நம்முடைய மூத்த வழக்கு வழக்கறிஞர் துணைத் தலைவர் சொல்வது போல் அந்த வாழ்வியலில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், நம்முடைய நாம் வளர்க்கப்படும் முறை, நாம் சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஈ ஈகோ சிஸ்டம், அதாவது சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் எப்படி எப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்களோ அது போல தான் நம்முடைய வாழ்வியல் முறை வந்து அமையும். அதில் அந்த சமுதாயத்துக்கு தெரியாமையே சில இடங்களில் சட்டத்துக்கு புறம்பான செயல்கள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பழக்கப்படுத்தின அப்படி பழக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நாம் நம்மை நாம் இந்த தவறை செய்கிறோம் அப்படின்னு தெரியாமலேயே அந்த ஒரு தவறை இழைத்து விடுகின்றோம். அது பிறரை பாதிக்கப்படும் வண்ணம் அமையும் போ போது தான் அது ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக நாம் வந்து சிறைக்கெல்லாம் செல்ல வேண்டியது இருக்குது. ஆகவே அது அதை அந்த அது போன்ற அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கே தெரியாமல் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சட்டத்துக்கு புறம்பான பழக்க வழக்கங்களை முதற்கண் நாம் வந்து அந்த பழக்க பழக்க வழக்கங்கள் நாம் செயல்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நாம் எடுத்துரைக்க வேண்டும். இப்போது நம்ம மாவட்டத்தில் உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட சொல்ல போனோம்னா, நம்முடைய பள்ளிகளுக்கு முன்னால் நிறைய இடங்களில் கடைகளில் இந்த போதைப்பொருள் விற்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் அதே போல் அந்த மலைப்பகுதிகள்லையும் சரி இதர இடங்கள்லையும் சரி அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுவது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அது தொழில் முறையாக யாரும் அதை தவறுன்னு அவங்களுடைய பகுதியில் சொல்லலை, இருந்தாலும் அது சட்டத்துக்கு புறம்பான செயல். ஆகவே அப்படி அந்த செயலில் ஈடுபடுறவங்களை குற்றவியல் வழக்கில் கைது செய்து அவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுக்கறது தான் அந்த சட்டத்தினுடைய நோக்கம். இது அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம விட்டால் என்ன ஆகும்னா, நமக்கு அவ அவர் மூலமாக இன்னும் பல பேர் இந்த தொழிலில் ஈடுபட்டு இது சமுதாயத்திற்கு பிற்காலத்தில் ஒரு கேடாக முடியும். ஆகவே இது நான் சொல்கிறது ஒரு உதாரணம், இது போன்ற பல உதாரணங்கள் இருக்கின்றன. ஆகவே அப்படியெல்லாம் திரு தண்டனை பெற்று கொடுத்து அந்த தண்டனை பெற்றுக் கொடு கொடுக்கக்கூடியது வந்து அந்த தனி மனிதன் அந்த குற்றத்தை நாம் சொல்லக்கூடிய குற்றங்களை செய்யக்கூடிய தனி மனிதனுக்கு உண்டான தண்டனை அப்படிங்கிறது நாம் என்றைக்குமே கருத்தில் கொள்ளக்கூடாது. உங்களுக்கெல்லாம் நீங்களாம் சிறை சென்று திரும்பியவர்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும் சிறையில் என்னென்னவெல்லாம் அனுபவங்கள் இருக்குன்னு. செய்யும் தவறை, நாம் செய்யக்கூடிய காரியத்தை காரியத்துக்கு உண்டான தண்டனையாக தான் அதை எடுத்துக்கணும் ஒழிய, நான் வந்து நமக்கு தனிப்பட்ட முறையில் தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வேண்டியதில்லை. நமக்கு என்ன காரணத்துக்காக தண்டனை கொடுத்தாங்களோ அந்த ஒரு குண குணத்தினை நம்ம உள்ளே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வெளியில் எடுத்து நாம் நம்மை செம்மைப்படுத்திக்கணும். அதுக்காகத்தான் சிறை. ஆகவே அதிலிருந்தெல்லாம் நீங்கள் திரும்பி வந்திருக்கிறீங்க. வருங்காலத்தில் நீங்கள்லாம் இப்போ வெளியிலிருந்து இருக்கிறீங்க, உங்களுக்கு நிதி உதவியெல்லாம் கொடுக்குறாங்க. இன்னும் அரசாங்கத்தின் சார்பாக நீங்கள் உங்கள் வேலூர் மாவட்டத்தை சார்ந்தவங்களுக்கு என்னென்னவெல்லாம் உதவிகள் வேண்டும் அப்படிங்கிறத நாங்கள் முழுமையாக கண்டறிஞ்சு உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்து கொடுக்குறோம். நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கு மாடு வளர்க்குறது இது போன்ற சின்ன சின்ன தொழில்கள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நாங்கள் செய்து கொடுக்குறோம். ஆகவே இந்த இப்பொழுது இந்த முன்னாள் சிறைவாசிகள் ஆதரவு சங்கத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை நடை இந்த நிகழ்ச்சியை நடத்தி இதிலிருந்து உங்களுக்கு வந்து நிதி உதவி கொடுப்பதற்குண்டான இந்த நல்ல வாய்ப்பை இங்கே முன்னிலையில் நின்று நாம் உங்களுக்கு வழங்குவதில் உள்ளபடியே இங்கே அனைவருமே மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களுக்கு பல்வேறு வகையான வாழ்த்துக்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து முன்னேறதுக்கான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.